Chennai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய மழை பெய்தது. ditwah புயல் காரணமாக சென்னையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகின்றது. இதனிடையே நேற்றைய தினத்திலிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வந்தது. இரவு நேரத்தில் பலத்த காற்றோடு மழை பெய்ததால் சாலையில் வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டுகள் சாய்ந்து விழுந்தன. அத்தோடு கடுமையான குளிருடன் காற்று வீசுவதால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். இதேபோல புதுச்சேரியில் பலத்த காற்றுடன் தொடர் கனமழை பெய்து வருகின்றது. அத்துடன் கடல் சீற்றத்தோடு காணப்படுகிறது. இதனிடையே ஆபத்தை உணராமல் கடற்கரை பகுதிகளில் சுற்றித் திரிந்த மக்களை போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இதேபோல் திருவாரூர் மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, நீடாமங்கலம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் 24 மணி நேரத்தை கடந்தும் இடைவிடாது மழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக 12 மணி நேரத்தில் திருவாரூரில் 10 சென்டிமீட்டர் மழையும், நன்னிலம், திருத்துறைப்பூண்டியில் 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இதேபோல ராமேஸ்வரத்தில் பெய்த மழையால் ரயில் தண்டவாளத்தில் தண்ணீர் தேங்கியது. மேலும் நடைமேடையில் தேங்கிய மழை நீரால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். தொடர் கனமழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகின்றது. இதில் கோபாலப்பட்டினம், கண்டிச்சான்காடு, கோட்டைப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் உள்ள 3 வீடுகளின் பக்கவாட்டுச் சுவர் இடிந்து விழுந்து சேதமானது. அப்போது வீடுகளில் இருந்த நபர்கள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். அதேபோல திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, குடவாசல், நன்னிலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே அழகிரி காலனியில் உள்ள 20க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பாத்திரங்களால் தண்ணீரை வீடுக்குள் இருந்து வெளியேற்றும் பணியில் குடியிருப்பு வாசிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் காளியப்பநல்லூர் ஊராட்சியில் கனமழை காரணமாக 100க்கும் மேற்பட்ட வீடுகளை தண்ணீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதியடைந்தனர். மேலும் சில வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பாத்திரத்தை கொண்டு தண்ணீரை வெளியேற்றும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். சாலையிலும் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியிருப்பதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர்.